எதற்காக நாம் திருக்கோயில்களுக்கு இப்படி யாத்திரையாக வர வேண்டும்? நாடும் நகரமும் நற்திருக்கோயிலும் தேடிச் சென்று சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வரே என்று திருமந்திரம் பேசுகின்றது. இறைவன் இருக்கக்கூடிய, எழுந்தருள் இருக்கக்கூடிய தலங்களுக்கெல்லாம் தேடிச் சென்று நாம் சிவபெருமான் என்று அவனுடைய புகழை போற்றி பாடி தரிசித்து அந்த ஆனந்தத்தில் திளைத்து நாம் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டு வழிபட்டு பண்பட்ட பின்பு நம்முடைய உள்ளத்திலேயே இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொள்வான் என்பது அதனுடைய பொருள். திருக்கோயில்களுக்கெல்லாம் வரும்போது நமக்கு என்ன தோன்றும்? எத்தனையோ ஆயிரம் வருடங்களாக இது போன்ற தலங்களில் எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் இந்த தெய்வத்தை தரிசனம் செய்திருக்கோம் இல்லையா? நம்ம ஊர்லேயே கோயில் இருக்கு, நம்ம ஊர்லேயே சாமி இருக்கு, நம்ம கோயில்லையே சிவலிங்க மூர்த்தி இருக்கு. அப்புறம் நாம ஏன் அங்க வழிபடாம இங்க வந்து வழிபடணும்? அங்கு இறைவன் இல்லை, இங்கதான் இருக்கிறாருன்னு தேடி வந்தோமான்னா இல்லை, அங்கும் இறைவன் இருக்கிறார். எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம் என்பதுதான் திருமந்திரம். அப்படி அங்க இருக்கக்கூடிய இறைவனை இங்க ஏன் தேட வந்திருக்கிறோம் அப்படின்னா, இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த லிங்கமூர்த்தியை எத்தனையோ நூற்றாண்டுகளாக அரசாண்ட மன்னர்கள் முதல் அடியார்கள் வரை எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் தேடி வந்து மகிழ்ச்சியாக இறைவனை பூசை செய்து வழிபட்டு இந்த தலத்திலேயே கூட உயிர் நீத்து கூட திருவடி பேரை அடைந்திருக்கும். அப்ப அந்த புண்ணிய ஆத்மாக்களுடைய அருள் எல்லாம் நமக்கு இப்படி திருத்தல யாத்திரையாக வரும்போது கிடைக்கும். எனவே தான் அப்பர் சுவாமிகள் கஷேத்திர கோவை என்ற பதிகத்தை ஆறாம் திருமுறையிலே பாடியிருக்கின்றார்கள். தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு நாம பாடுறோம்ல அடிக்கடி, கைலாயநாதனையே காணலாமே, கைலாயநாதனையே காணலாமே. அருவிங்கோய் ராமேச்சுரம் நம்பர் ஏரிடவை ஏமப்பேரூர் சடைமுடி சாலைக்குடி தக்கனூர் தலையாலங்காடு தலச்சங்காடு
கொடுமுடி குற்றாலம் கொல்லம் பூதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டு காடு கடைமுடி கானூர் கடம்பந்தூரை கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே,
கைலாயநாதனையே காணலாமே.
கைலாயநாதனையே காணலாமே.
அப்படி ஒவ்வொரு கஷேத்திரமாக போய் வழிபடும் போது அங்கு இருக்கக்கூடிய புனித தீர்த்தம், அங்கு இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள், அங்கு இருக்கக்கூடிய திருக்கோயிலினுடைய கட்டிடக்கலை, அங்கு வாழக்கூடிய மக்கள், அங்கு வாழக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழி, அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய உணவு கலாச்சாரம், அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆடை அணிகலன்கள் முதல் அவர்களுடைய வாழ்வியல் வரை நாம் இதனையெல்லாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது இல்லையா? நம்ம ஊர்லயே இருந்தோம்னா அதெல்லாம் தெரியுமா? தெரியாது. இப்படி தலங்கள் பல்வேறு தலங்களுக்கு வரும்போது தான் ஒவ்வொரு தலத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு, ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு விருட்சம் இருக்கும் இல்லையா? ஒரு சில மாவட்டங்கள்ல ஒரு சில பயிர் விளையும், ஒரு சில மாவட்டங்கள்ல ஒரு சில மண்ணில் ஒரு சில பயிர் விளையாது. ஒரு பகுதியில் ஒன்று கிடைக்கும், இன்னொரு பகுதியில் அது கிடைக்காது. அப்படி பல்வேறு பகுதிகளுக்கு போகும்போது அங்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படிதான் நாம் கஷேத்திரங்களுக்கு யாத்திரையாக வரக்கூடிய இந்த நிலையும் பெரியோர்கள் வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். பொதுவாக நாம தீர்த்த யாத்திரை, தல யாத்திரை, பாத யாத்திரை என்றெல்லாம் நம்ம அவர்கள் செய்வார்கள். ஒரு குறிப்பிட்ட திருக்கோயிலை நோக்கி நடந்தே செல்வது பாத யாத்திரை. ஒரு குறிப்பிட்ட திருத்தலத்திற்கு இப்படி பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக போறது தல யாத்திரை. புண்ணிய நதிகள் இருக்கக்கூடிய தலங்களுக்கு போய் அங்கு திருமுழுக்காடி நீராடி இறைவனுடைய அருளை பெறுவது தீர்த்த யாத்திரை. அப்படிதான் நாம் தீர்த்த யாத்திரையாக தல யாத்திரையாக இந்த உஜ்ஜயினிக்கு நாம் இன்றைய தினம் வந்திருக்கின்றோம். அப்போ இங்க புண்ணிய ஆத்மாக்கள்னு சொல்லுவோம். அங்க மகான்கள், ஞானிகள், யோகிகள் இவர்களுடைய பாதங்கள் எல்லாம் இது போன்ற தலங்கள்ல பட்டிருக்கும் இல்லையா? எத்தனையோ மகான்கள் வந்திருப்பாங்க இந்த மண்ணுக்கு, எத்தனையோ யோகிகள், எத்தனையோ அவதார புருஷர்கள், எத்தனையோ சிவனடியார்கள் எல்லாம் இந்த மண்ணுக்கு வந்திருப்பாங்க, இங்க தரிசனம் செய்திருப்பாங்க கடந்த காலங்கள்ல. அவர்களுடைய பாதம் பட்ட இடத்துல எல்லாம் நாமும் வந்து இன்றைக்கு நடந்திருக்கிறோம். நாமும் அவர்களுடைய வழியில நாமும் இன்றைக்கு இறைவனை தரிசனம் செய்திருக்கிறோம். அப்படின்னும் போது அந்த புண்ணிய ஆத்மாக்களுடைய அருளெல்லாம் நமக்கு கிடைக்கும்.